எனது அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு நேயர்களே, 29 மார்ச் 2025 உங்களுக்கு சனி பகவான் சகாய நிலையிலிருந்து இப்போது ஒரு சிறப்பான நிலைக்கே மாறுகிறார். அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை தர வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அப்படி இல்லை. காரணம், இந்த அர்த்தாஷ்டம சனியாக மாறக்கூடிய நிலையிலிருந்து பல சிறப்புகள். அவர் குருவை உங்களுடைய ராசிநாதனையும் பார்க்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் வீடு பரிமாற்றம், புதன் நீச்சபங்கம் சுக்கிரன் உச்சம் என்று 4ஆம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய நிலையில சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளிலே சில மாற்றங்கள் உங்களை உயர்த்தும். எப்படி என்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்போடு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய மேலான எண்ணத்தை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள், லைக் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, 29 மார்ச் 2025 நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பது இது நுட்பமாக பார்க்க போகும்போது ஒரு Path Changer, ஒரு வழியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகணம். சைலண்ட் டாமினேட்டர், அமைதியாக ஒரு புரட்சியை, வாழ்க்கையில ஒரு மாறுதலை, அதுவும் உடனடியாக மட்டுமல்ல வருங்கால தலைமுறையையே மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. காரணம், மீன ராசியில ராகு இருக்கும்போது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு 7 கிரகங்கள் கூட்டு இங்கு நடக்கிறது. பொதுவாக ஜாதக பலன்களிலே 6 கிரகங்கள் என்று சொல்வார்கள். நான் நெப்டியூன் என்ற அந்த வருண கிரகத்தையும் சேர்த்து சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த வெளிக்கோள்களினுடைய கணக்குகள் எனக்கு தரப்பட்டிருந்த காரணத்தினால் நான் அவற்றையும் சேர்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே அதை சொல்லுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கிரகணமானது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த மீன ராசியிலே நடக்கக்கூடிய இந்த விஷயம் கிரகண நிகழ்வு என்பது ஒரு புளூட்டோ யமகிரகம் தரக்கூடிய பேராற்றல், அதாவது ஒரு யுகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மரண கிரகமான புளூட்டோவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாய் இந்த கிரகணம் அமைகிறது. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் போதுதான் இந்த கிரகங்கள் எப்படி மனிதனை மட்டுமல்ல பூமியில் உள்ள மற்றும் இந்த சோலார் சிஸ்டம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்பதை பற்றியும் நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கான பிரத்யேக பலன்களும் இதனோடு கடைசியிலே நான் தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இந்த கிரகண நாளை தவற விட்டு விட்டால் 7867 வருடங்கள் கழித்துத்தான், அந்த 7867 வருடங்கள் கழித்துத்தான் மீண்டும் அப்படி ஒரு இதே போன்ற நிலையிலே மீனராசியிலே எல்லா கிரகங்கள் கூடக்கூடிய சமயத்திலே ஒரு கிரகணம் நிகழும். அப்படி என்றால் ஒரு முழு சுற்று ஒரு மாற்றம் ஏற்படும் போது உலகம் வேறு விதமாக இருக்கும். அதை நாம் காண முடியாது. உங்களுடைய புரிதலுக்காக, கணக்குகளுக்காக சொல்கின்றேன். அப்போது ஜூலை மாதமாக அமையும். எப்போது ஜூலை? ஜூலை 16, இது 2025 இருக்கிறோம். ஆனால் இதே நிலையில இதே போன்ற ஒரு சிமிலர் கிரகணமானது 16 ஜூலை 9892ஆம் ஆண்டு நிகழும். அப்போது ஜூலை மாதம் என்பது எப்போது வரும் என்றால், ஜூலை மாதம் என்பது பங்குனி மாதமாக அமையும். இப்போது நமக்கு மார்ச் ஏப்ரலிலே இந்த பங்குனி அமைகிறது. ஆகினால் இப்படி ஒரு மாற்றம் அந்த வருடத்திலே நிகழ்ந்திருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் இவ்வளவு விரிவான கணக்கு நமக்கு தேவையா என்றால் ஜோதிட குறிப்புகளை புரிந்து வைத்துக் கொள்வது தேவை. ஆகினாலே இந்த ரகசியத்தை உடைத்து சொல்கின்றேன். ஒரு ஆட்சியிலேயே ஒரு குடும்பம் அல்லது ஒரு வம்சத்திலேயே ஒரு மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய கிரகணம். அதனால்தான் கொந்தளிக்கும் சமுத்திரத்தில் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள் என்று சொன்னேன். இதில் மேலும் ஒரு தகவல் என்னவென்றால், 656 வருடங்கள் என்பது ஒரு 3 சுற்று, 3 சைக்கிள் கிரகணமானது ஒரே இடத்திலே ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து நிகழும். ராகு சனியோடு இணைந்த ஒரு கிரகண நிகழ்வு 656 வருடங்களிலே 3 முறை நிகழும். இந்த 29 மார்ச் 2025 கிரகணமானது இது மூன்றாவது சுற்று முடிந்து விடுகிறது ஒரு யுகம். இதிலே முதல் சுற்றிலே துவங்கியது என்னவென்று பார்ப்போம். இரண்டாவது சுற்றிலே என்ன ஆனது நான் இந்தியாவை வைத்து சொல்கின்றேன். ஆகையினாலே ஒரு ஆட்சி முறையையே மாற்றக்கூடிய, மெதுவாக மாற்றக்கூடிய அமைப்பை தருகிறது. அந்த வரிசையிலே இந்த 29 மார்ச் 2025 கிரகணம் ஒரு ஆட்சி முறையையே முடித்து வைத்து புதிய முறையை துவக்கி வைத்து விடும், மெதுவாக, ஒரே நாளில் அல்ல. 14 மார்ச் 2025 ஒரு சந்திர கிரகணம் நடந்தது. சந்திர கிரகணத்திலே இதற்கான யோசனையோ திட்டமோ எங்கோ உருவாகி இருக்கும். அதே போல் உங்களுடைய தனிநபருடைய மனதிலும் கூட உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஏதோ அடி மனதிலே ஒரு திட்டம் உருவாகி இருக்கும், உருவாகி இருக்க வேண்டும். அப்படி உருவாகி தெரியாமல் இருந்தாலும் கூட யோசித்து அதை தேவையானதான விஷயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள். 29 மார்ச் 2025 ஓர் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளிலே பூஜை மற்றும் சடங்குகள் 1000 1000 மடங்கு, அதாவது 1000 இன்ட்டு 1000 மடங்கு நற்பலன்களை அள்ளித்தரும்.
இந்த 2025ஆம் ஆண்டிலே இந்த 29 மார்ச் நடக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்று நடக்கக்கூடிய ஒரு பகுதி சூரிய கிரகணம், இது இந்தியாவில் தெரியுமா அப்படி என்றால் இந்தியாவிலே தெரியாது. இருந்தாலும் இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்கு இதனால் தாக்கம் இருக்குமா என்றால் உலக மக்கள் அனைவருக்குமே தாக்கம் இருக்கும். தெரியக்கூடிய இடம் என்று பார்க்கும்போது வட கிழக்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதிகளிலே இது தெரியும். எப்போது ஒரு கிரகணமானது ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பகுதிகளிலே முழுமையாக ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அது உலக மக்களை பொதுவாக பாதிக்கும். இது ஒரு 6 மாதத்திற்கு தற்சமய காலத்திலே சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த வாழ்க்கையில ஒரு 6 மாத காலத்திற்கான இலக்குகளையும் தேவையான முன்னேற்றத்திற்கான மாற்றங்களையும் தேவையற்ற விஷயத்தை விடுவதற்கும் ஒரு தெளிவை தர வேண்டும், தரும். இந்த கிரகணம் முதலிலே சொன்னேன், ஒரு யம கிரகம் தரக்கூடிய மாற்றம், தன்னம்பிக்கை எழுச்சி, உங்களை நீங்கள் மீட்டு அமைத்துக் கொள்வது, ஒரு பிரச்சனையிலிருந்து இது வேண்டும் வேண்டாம் என்று மீட்டு அமைத்துக் கொள்வதற்கான இந்த மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த கிரகணம் தரும். எப்போதுமே புளூட்டோ மரண கிரகத்தை பற்றி யாரிடமும் கணக்கு இருக்காது, அதற்கு பலன் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதை போன்ற ஒரு மிகப்பெரிய மாற்றக்கூடிய டிரான்ஸ்பர்மேட்டிவ் எனர்ஜியை இது தந்துவிடும். இதே போன்ற ஒரு கிரகணம் தான் 28 மார்ச் 1615 நடந்தது. அந்த கிரகணத்தின் போதுதான், அந்த வருடத்தில் தான் இந்தியாவிற்கு சர் தாமஸ் ரோ என்ற ஒரு வெள்ளைக்கார தூதுவர், இங்கிலீஷ் அம்பாசிடர், சூரத் கோர்ட், அதாவது சூரத்தில் இருக்கக்கூடிய முகலாய மன்னரிடம் வந்து அனுமதியை கேட்டு நின்றார். எதற்கு? பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சூரத் நகரிலே, குஜராத் சூரத் நகரிலே துவங்க வேண்டும் என்று. அந்த வாளை இங்கு பிடித்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதிக்க சக்தி, ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியா முழுக்க பரவியது. முகலாய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த முகலாய மன்னர்கள் வந்ததும் கூட இது மேஷ ராசியிலே நடந்து கொண்டிருந்த இதே போல சனி ராகு இணைவில் நடந்த கிரகணம். அதனால் அவர்கள் அங்கு ஒரு 600 வருடம் சில்லறை வருடங்களுக்கு, 600 சொச்ச வருடங்களுக்கு ஆட்சியில இருந்தார்கள். அதை இந்த ஒரு வருடத்துல ஏற்பட்டது. மெதுமெதுவாக மிகப்பெரிய ஒரு கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து விட்டது வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி. ஆகினாலே முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் பர்மிஷன் கேட்டு வருகிறார்கள். மற்ற முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களிடம் எங்களை வியாபாரம் செய்ய விடுங்கள் என்று அனுமதி கேட்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இந்த நாட்டையே ஒருங்கிணைத்து ஆளக்கூடிய மாபெரும் சக்திகளாக மாற்றம் தந்த நாள் அந்த கிரகணம். அந்த கிரகணத்தை தொடர்ந்து வருடம். அதன் பின்பு ஒரு 205 ஆண்டுகளுக்கு பின்பு 16 மார்ச் 1820 மீண்டும் இதே போன்ற ஒரு கிரகணம். பாருங்கள், 1615 வியாபாரம் செய்ய வேண்டும் என்று வருகிறார். அதே வெள்ளைக்கார கம்பெனிகள் இப்போது, அப்போது வந்தவர் பேர் Sir Thomas Roe. Sir Thomas Roe 205 வருடங்கள் கழித்து 1820 மேலும் ஒரு சர் தாமஸ் முன்ரோ என்பவர் British governor of Madras presidency, இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு வெள்ளைக்கார கவர்னராக நியமிக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பாரமவுன்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அதிகாரத்தின் மூலம் இந்தியாவையே தன்னுடைய வசம் பிரிட்டிஷ் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் அமைப்பு முழு இந்தியாவும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய நிலையை இந்த இடைப்பட்ட காலம், இந்த இரு கிரகணங்களுக்கு இடையே நிகழ்கிறது. அதன் பின்பு ஒரு 205 வருடம் பிரிட்டிஷ் அந்த காலத்துல 1820 முழு அதிகாரம் வந்தாலும் கூட அப்போது ஏற்பட்ட சிறு சிறு புரட்சி, மியூட்டினி என்று சொல்வார்கள், சிப்பாய் கலகம், தன்னெழுச்சி போராட்டங்களை தாக்கு பிடிக்க முடியாத அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது 1947 இந்தியாவை இரு துண்டுகளாக பிரித்து இரண்டு நாடுகளை உருவாக்கி இரு அடுத்தடுத்த நாட்களிலே சுதந்திர இந்தியா, சுதந்திர பாகிஸ்தான் என்று தந்து சென்றது. ஆகையினால் மெதுவாக ஒரு அரசியை மாற்றி அமைத்து விடுகிறது. அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்வது என்னவென்றால், இப்போது மூன்றாம் நபர்களை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளோ உங்களுடைய சொத்திற்குள்ளோ இந்த காலகட்டத்திலே அவர்களை அனுமதித்து விட்டு அப்படியே இருந்தீர்கள் என்றால், ஒரு வாடகை கூட ஒருவர் குடி வருவார் உங்களுடைய வீட்டிலே, அதன் பின்பு உங்களை அங்கிருந்து விரட்டிவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்த 4 பிப்ரவரி 1962 மகர ராசியிலே ஒரு கிரகணம் நடந்தது. அது கேது கிரகஸ்த கிரகணம். இந்த கிரகணங்கள் எல்லாம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணங்கள். இது கேது கிரகஸ்த கிரகணம் 4 பிப்ரவரி 1962 நடந்தது. அதை தொடர்ந்து மனிதன் சந்திரனுக்கு சென்ற விஷயங்கள் எல்லாம் அதை ஒட்டி நடந்தது. விஞ்ஞான வளர்ச்சி நடந்தது, உலகப்போர் நடந்தது. அந்த சமயங்களில்தான் அதற்கு இடைப்பட்ட காலம், அதாவது அதை ஒட்டிய காலங்களிலே அணுகுண்டு போன்ற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிவு எல்லாம் நடந்தது. இப்போது இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தும். அது மறுபிறவி போன்ற ஒரு ஆற்றல்.
அந்த ஆற்றல் நிலையில நீங்கள் பல வேலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வெற்றி காண வேண்டும், காண முடியும். இந்த கிரகணம் மீன ராசியிலே நடைபெறுகிறது. இந்த மீன ராசி என்பது நீர் ராசி, அதிலும் அதிஜல ராசி என்று சொல்வது காரணம் என்னவென்றால் ஒரு சமுத்திரம் போன்றது. இந்த மீன ராசியிலே நடக்கும்போது நீங்கள் ரீதிங்க் ரீபர்த், மீட்டு எடுக்கக்கூடிய மறுபிறவி போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நெகட்டிவ் திங்கிங் என்பதே இருக்கக்கூடாது. கவனம் இருக்க வேண்டும். மூன்றாம் நபருக்காக இரக்கம் காட்டி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் விஷயத்திலே தீர்வாக இருங்கள். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே தேவையற்று விளையாடுவதை எல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம். இந்த கிரகணம் நீர்நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். நீர்நிலைகளிலே அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை தந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த கிரகணமானது நடைபெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்னும் தேவதை. இது ஆழ்கடலிலே வசிக்கக்கூடியது என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இது ஆற்றல் வாய்ந்தது. சேஷ நாகத்திற்கு இணையான ஒரு ஆற்றல். சேஷ நாகம் என்பது விஷ்ணு தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார். அந்த சேஷநாகம் தன்னுடைய தலையை வைத்து விஷ்ணுவை பாதுகாத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இது. குண்டலினி சக்திகளை இணைத்து ஆற்றலை தந்துவிடக்கூடியது என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஒரு ஆழமான அடித்தளத்தை, ஒரு ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கான எண்ணமே உங்களை உயர்த்திவிடும். இதுவரை இருக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அந்த தவறுகளை மாற்றிக்கொண்டு நேர்கொண்ட நிலைக்கு மாற இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது, ஏனென்றால் அகிர்புதன்யா என்பது ஒரு அடித்தளத்தை தரும், ஒரு மாற்றத்தின் மூலம் மாபெரும் ஏற்றத்தை தரும் என்று ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்று உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அந்த ராகு இருக்கக்கூடிய அகிர்புதன்யாவில இந்த கிரகணம் நிகழ்கிறது. உணர்ச்சி பூர்வமான உள்ள தூய்மையான நேரமாக இது வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையிலே சிக்கக்கூடாது. ஆற்றலை கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் மூலமாக வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கர்ம வினை பயனிலிருந்து தகுந்த பூஜை, தர்ப்பணம், ஹோமம் மூலமாக விமோசனம் பெறலாம். மேலும் இந்த நாளிலே பித்ருக்கடன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய முன்னோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த கிரகண சமயத்திலே 1000 1000 1000 மடங்கு, 1000 இன்ட்டு 1000 இன்ட்டு 1000 மடங்கு புண்ணியம் பெறலாம். எல்லா அமாவாசை தினமும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதிலும் இது போன்ற கிரகணங்கள் மிக ஏற்றது. ஆனால் இந்த கிரகண நிலை வழியாக உங்களுடைய பல ஜென்ம, அதாவது இதற்கு முன்பு இருந்த ஜென்ம, அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜென்மம், அந்த அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய முடியும் உங்களுடைய ஜென்மங்களிலே. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் பல நூறு ஜென்மங்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை அடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆற்றலை பெற முடியும். செய்யக்கூடாததில் தந்தையுடன் விவாதங்கள், தந்தை நிகரான விஷயங்களிலே இருப்பவர்களிடம் விவாதங்களையோ மரியாதை குறைவாகவோ நடந்து கொள்ளாதீர்கள். கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நிலை மிகப்பெரிய வாய்ப்பை தரும். எந்த ஒரு திடீர் முடிவையும் இந்த நேரங்களிலே எடுக்காதீர்கள். உணவு கட்டுப்பாடு கிரகண நிலையிலே மிக முக்கியம். குறைந்தபட்சம் இந்த கிரகணம் சம்பவிக்கக்கூடிய 29 மார்ச் 2025 பகல் 2:20 முதல் மாலை ஒரு 6:30 மணி வரை சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அதன் பின்பு குளித்து 7 மணிக்கு மேல் உணவு எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். எந்த முக்கிய விஷயங்களிலும் இந்த நேரத்திலே கையெழுத்திடாதீங்க. கிரகண நேரத்திலே புதிய பயணங்களை அல்லது பயணங்களிலே இந்த நேரத்திலே இருப்பதை தவிர்ப்பது மிக நல்லது. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை என்றால் இறைவன் நாமத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ நாமத்தை சொல்லி பழகுங்கள். இந்த நேரத்திலே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்தால் கூட சிறப்பானதாகத்தான் இருக்கும். அது தெரியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இருங்கள். 7 கிரகங்கள் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய கிரகணம். இனி நான் சொன்னேன், இந்த ரகசியத்தை யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். 7867 வருடங்கள் கழித்தால்தான் இந்த மீன ராசியிலே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில மற்ற கிரகங்களும் இணைந்து ஒரு இப்படி விசித்திர ஆற்றலையும் உந்து சக்தியையும் யுக புரட்சி என்று ஒரு ஜெனரேஷனையே, ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு கிரகணம் என்பது நிகழும். ஆகையினால் இந்த சனி அமாவாசையுடன் வரக்கூடிய இந்த கிரகணமானது சனி தசை, சனி புக்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனியினுடைய பார்வைப்படி ஏதோ ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தை சனி நிச்சயமாக பார்வையால் பாதிப்பார், தன்னுடைய இருப்பால் சோதிப்பார். ஆகையினாலே நிச்சயம் அவற்றிலிருந்து கர்ம வினை பயனிலிருந்து வெளிவருவீர்கள். மீண்டும் சொல்கின்றேன், பித்ரு கடமை இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் கடைபிடியுங்கள். பதற்றத்தை தவிர்த்து அமைதியாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த கிரகணத்தில தியான நிலையில் இருப்பது, தியானம் செய்வது மிக முக்கியம். கண் அதாவது வெறுங்கண்களால் நேரடியாக இங்க கிரகணம் இந்தியாவிலே தெரிய போவதில்லை, இருந்தாலும் வானத்தை உற்று சூரியனை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருப்பது அவசியம், இல்லை என்றாலும் கூட இருக்கக்கூடிய இடத்திலே அமைதியான முறையில இருப்பது, கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் குழந்தைகளும் கூட இல்லத்திற்குள்ளேயே இருப்பது, சாத்வீக உணவுகளை மட்டுமே அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கொள்வது, கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இந்த ஒரு நாளில இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எளிய முறையில இந்த கிரகண நாளில சிறப்புகளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கும்.
தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய ஸ்வரூபம் அல்லது சுய ரூபத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது அறிவாளிகளாகத்தான் மற்றவர்கள் உங்களை பார்க்க முடியும். இருந்தாலும் ஏதோ விதிவசத்திலே நடந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த மூன்றாம் இடத்து சகாய சனியாக இருக்கும் வரை அவர் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார். இந்த 29 மார்ச் 2025 இந்த கிரகணம் அதை ஒட்டி சில நாட்கள் கவனமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். அதற்குத்தான் இந்த பதிவு. உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் என்றால் சந்திரன் மற்றும் சுக்கிரன். ஆகையினால எதிர்பாராத நிலைகளில மனதிலே வருத்தத்தை தந்து சுகம் இல்லை என்று இருந்த விஷயத்துல சுகப்பட அமைப்பு என்பது ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தொழில் விஷயங்களிலே இப்போ சற்று கொஞ்சம் கவனமாக இருங்கள். உங்கள் மீது பொறாமை இருக்கக்கூடும். கண் திருஷ்டி என்று சொல்வார்கள் அல்லவா, அது சனி பகவானுடைய திருஷ்டியும் அங்கு இருக்கிறது. ஏதோ கொஞ்சம் அப்செட் ஆகி உணர்வு பூர்வமாக அடி ஆழத்திற்கு உணர்ச்சியை கொண்டு சென்றீர்கள் என்றால், கோபத்தை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் அது பிரச்சனையாக இருக்கும். கோபத்தை வெளிப்படுத்தாமல் மனதிற்குள்ளேயே வச்சு புழுங்கினீர்கள் என்றால் அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இரண்டுமே சரியில்லை. ஆகையினாலே நல்ல ஒரு ஆலோசனை, ஒரு ஆலோசகர் உங்களுக்கு தேவை. ஒரு ஆலோசனை இல்லை என்றால் ஒரு சாமியாரை போன்ற அந்த ஒரு முனிவர் தவக்கோலத்தில இருந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன், ஐ அட்டைன்டு எமான்சிபேஷன் என்று சொல்வார், எதுவும் தேவையில்லை என்று. ஆனால் இந்த லௌகீக வாழ்க்கையிலே எதுவும் தேவையில்லை என்ற அந்த நிலைக்கு செல்ல முடியாது. ஆகையினால உங்களுக்கு தேவை வெற்றி. இந்த வெற்றியை தர உங்களுக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து பல அம்சங்களை அற்புதமாக தருவார். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அற்புத பல கிரக இணைவு என்பது உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக தரும். அது மட்டுமல்லாமல் புதன் சூரியன் தர்ம கர்மாதிபதிகளும் ஒன்றாக இணைந்து, புதன் அந்த நீச்ச நிலை என்றாலும் கூட அந்த வக்கரம் பெற்று இருப்பது அந்த நீச்ச பங்கம் என்று சொல்லலாம். ஆகையினால் நான்காம் இடத்துல அற்புதமான நிலையிலே இந்த கிரகணம் அமைகிறது. இந்த கிரகணத்தினுடைய இந்த பேஸ், இந்த வேகம் வெற்றியாய் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனுக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய அந்த நான்காம் இடத்திலே உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இது ஒரு அற்புதம், பல நிலைகளிலே வெற்றியை தரும். இன்னும் சில கவனங்கள் மட்டும், அதாவது கவனமாக நீங்கள் செயல்பட்டால் இன்னும் ஒரு 50 நாட்களுக்கு மிகப்பெரிய தனலாபத்தை விட மற்றற்ற மகிழ்ச்சி நிலைகளை நீங்கள் பெற முடியும். அதை பற்றி தொடர்ந்து தனிப்பதிவை தருகின்றேன்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய மைண்ட் செட், உங்களுடைய மனநிலை என்பது இப்போது வளர்ச்சியை நோக்கி இருக்கும். பொருளாதார நிலைகளிலே திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான வீண் விரைய செலவும் செய்யாதீர்கள். உங்களுடைய நேர்மையான, நியாயமான, உரிமையான உறவுகளை கட்டமையுங்கள். உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. ஏனென்றால் 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய உறவு, குறிப்பாக வாழ்க்கை துணை போன்றவருடைய உடல் நலத்திலே சிறு சிறு சிக்கலை தரலாம். ஆகையினாலே அது போன்ற நிலைகளிலே உடனடியாக அது சார்ந்த விஷயத்திலே கவனத்தோடு செயல்படுவது என்பது உங்களுக்கு தொடர் ஓட்டத்திலே வெற்றியை தரும். இந்த 4ஆம் இடத்திலே இந்த பல கிரக இணைவு, இந்த சனி பெயர்ச்சி இவையெல்லாம் ஒன்றாக இணையக்கூடிய காரணத்தினால் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பழைய கர்ம வினை பயனின் தீவினைகள் எல்லாம் அகன்று நல் வினை வரும். அதே சமயத்துல நெகட்டிவ் திங்கிங் இருந்தால் மீண்டும் கர்ம வினை பயனை அது மேலோங்கக்கூடிய அமைப்பை தந்துவிடும். சனி பகவான் இந்த நிலையில சனி சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய நிலையில மீன ராசியிலே உங்களுடைய வாழ்நாளிலே, உங்களுடைய வாழ்நாள் அல்ல, மீண்டும் யாருடைய வாழ்நாளிலும் மீண்டும் இங்கு ஒரு கிரகணத்தை பார்க்க, இந்த இணைவிலே பார்க்க வாய்ப்பே இல்லை. சனி சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு கிரகணம் மீனத்திலே நடக்க போவதில்லை 4ஆம் இடத்திலே. ஆகினாலே இப்போது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சொத்து, இந்த காலகட்டத்திலே நீங்கள் பொறுமையாக இருந்து பெறக்கூடிய சொத்து இவை உங்களுடைய வாழ்நாள் மட்டுமல்ல, உங்களுடைய சந்ததிக்கே மிகப்பெரிய சொத்தாக அமைந்துவிடும். ஆகினாலே உணர்வு பூர்வமாக ஏதேனும் சிக்கலில் சிக்காமல் இருப்பது வெற்றியை தரும். பழைய பிரச்சனைகளை மனதிலே போட்டு அசை போட்டு கொண்டிருந்து மனதிலே அந்த வெற்றிக்கான சூழ்நிலையை குறைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த உணர்ச்சி பூர்வமாக இருக்கும்போதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை தவற விட்டு விடுவீர்கள். மன அழுத்தம், தூக்கமின்மை எல்லாம் இருக்கும். ஆகையினால் அந்த உணர்வு பூர்வமாக ஏதேனும் செய்யாமல் அறிவுபூர்வமாக நல்ல ஆலோசனை பெற்று செய்யுங்கள். நீங்கள் பலருக்கு ஆலோசகர்களாக இருப்பீர்கள், ஆனால் உங்களுக்கு சில ஆலோசனை தேவை. ஆகையினாலே பொருளாதார நிலையில வெற்றி பெறுவதற்கு இந்த நிலையை பயன்படுத்துங்கள். அர்த்தாஷ்டம சனியிலே உங்களுக்கு அப்படி ஒன்றும் மிகப்பெரிய கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரக நிலைகள் தரக்கூடிய அனுகூல நிலைகளை உங்களுக்கு தொடர் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தனுசு ராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.